ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வருமானத்தில் இருந்தால் கூட நம்மளால் ஈஸியாக சில வழியை ஃபாலோ பண்ணுறப்போ நம்மளால் நகை சேர்த்த முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் இந்த மாதிரி சில சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் நான் வந்து கோல்டு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முதலாவதாக பார்த்தீங்கன்னா, குறைந்த வருமானத்தில் நகை வாங்குவது எளிய வழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு 15,000லேருந்து 20,000 ரூபாய் இல்லை 12,000லேருந்து 15,000 ரூபாய் வந்து குறைந்தபட்ச வருமானமாக இருந்தால் கூட எப்படி நம்ம சிறுக சிறுக நகை சேர்த்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. எல்லோருக்கும் தெரிந்த வழி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு, அந்த நகைச்சீட்டை எப்படி போட்டால் ஈஸியாக குறைந்த வருமானத்தில் கூட நம்மளால் நகை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கிராம் 7,000 ரூபா கிட்ட போயிருச்சுங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இப்போது 1,000 ரூபாய் சீட்டு போடுறோம் அப்படின்னா அந்த 1,000 ரூபாய் சீட்டே வந்து நம்மளால் கட்ட முடியாமல் கூட இருக்கும் சிலர்னால. அப்படி இருக்கிற பட்சத்தில் 1,000 ரூபாய் சீட்டை குறைந்த 500 ரூபா கூட வந்து எல்லா பக்கம் சீட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் 500 500 ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு முதல் வாரத்தில் நம்மக்கிட்ட, அதாவது மாதத்தில் முதல் வாரத்தில் நம்மக்கிட்ட பணம் இருந்ததுன்னா, அதாவது மாத சம்பளம் வந்துச்சுன்னா அப்போது ஒரு 500 ருபீஸ் 500 ரூபாய் நீங்கள் வந்து எடுத்து வச்சு அந்த வாரத்தில் வந்து அந்த 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே என்ன வந்து நகை ரேட்டு குறைஞ்சிருக்கோ அந்த டேட் பார்த்து நீங்கள் வந்து கட்டிக்கிங்க. ஸோ ரெண்டாவது ஒரு 500 ரூபாய் சேர்த்துறதுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்கும் கண்டிப்பாக குறைந்த வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து ரெண்டாவது 500 ரூபாய் சேர்த்துறது வந்து சிறுக சிறுக வாரத்தில் ஒரு 50 ரூபா ஒரு 100 ரூபா வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா 4 வாரத்தில் ஒரு 400 ரூபாயிலேருந்து ஒரு 500 ரூபா கிட்ட உங்களால் குடும்ப தலைவிகளாக இல்லத்தரசியாக உங்களால் மிச்சம் பிடிக்க முடியும். அப்படி உங்கள்கிட்ட ஒரு மாத கடைசியில் ஒரு 500 ரூபாய் சேருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்த்திட முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 500 ரூபாய் சேர்த்திருப்பீங்க. இன்னொரு சீட்டாக வந்து கட்டினீங்கன்னா அதில் ஒரு 500 ரூபாயை ரெண்டு சீட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா 500 500 ரூபாய்க்கு ரெண்டு சீட்டு போடுறப்போ 1000 ரூபாய்க்கு வந்து சுலபமாக கட்ட முடியும். ஸோ 11 மாதம் முடிகிறப்போ உங்களுக்கு 11,000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இல்லாமல், சாரி வேஸ்டேஜும் செய்கூலியும் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சில கடைகளில் ஜிஎஸ்டி கூட இல்லாமல் இருக்குது. அது உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கடை இருக்குது, நல்ல கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்பகமான கடையை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க சீட்டு போடுறதுனால. சீட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு சவரன் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட இப்போ இருக்கிற நகை ரேட்டுக்கு நகை வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக செய்கூலி சேதாரத்துடைய ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வந்து ஒரு கிராம், அதாவது 55,000க்கு இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அந்த 55,000த்தில் வந்து ஒரு சவரன் நம்ம நகை வாங்குறப்ப 12% வேஸ்டேஜில் எடுத்தால் கூட ஜிஎஸ்டி 3% சேர்த்தி 15%ங்கிறப்போ ஒரு 8,000லேருந்து 9,000 ரூபாய் நம்ம வந்து ஒரு பவுன் வாங்குறக்கே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கன்னா நம்ம வந்து சீட்டு போட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து அது இல்லாமல் நம்ம வாங்க முடியுங்க. ஸோ நகை சீட்டு போடுறது ரொம்ப எளிமையான மெத்தடு அப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மணி சேலஞ்சுங்க. 1 rupee money challenge, 2 rupees money challenge. உங்கள் வசதிக்கு எப்படி முடியுதோ அப்படி பண்ணலாம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து பண்ண முடியும். ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து டேஸ் வந்து அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க 100 டேஸில் கூட எடுத்து வைக்கலாம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். 1 ருபி சேலஞ்சு ஃபஸ்ட் டே வந்து 1 ருபி எடுத்துக்க, ரெண்டாவது நாள் 2 ரூபாயாக, மூணாவது நாள் 3 ரூபா, நாலாவது நாள் 4 ரூபா, அப்படியே பார்த்தீங்கன்னா 70வது நாள் வரப்போ 70 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறப்போ அப்படியே ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 70வது நாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து 2485 ரூபா இருக்கும். 90வது நாள் பார்த்தீங்கன்னா 4095 ரூபா இருக்கும். 100வது நாள் பார்த்தீங்கன்னா 5050 ரூபா. அதாவது 99வது நாள் 99 ரூபா, 100வது நாள் 100 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சுட்டே வரணுங்க. அப்படி எடுத்து வைக்கிறப்போ உங்களுக்கு உடைய 100வது நாளில் பார்த்தீங்கன்னா 550 ரூபா. முடிஞ்சால் நீங்கள் வந்து அதாவது 200வது நாளில் 20,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி சேரும். ஸோ இவ்வளோ பணம் உங்களால் சேர்த்த முடியும் அப்படின்னா ஓகே. அப்படி இல்லைன்னா 100 ரூபா டெய்லி, ஒரு நாளைக்கு 99 ரூபா, அடுத்த 100வது நாள் 100 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்த முடியும் அப்படின்னா 100 நாள் கூட நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து 1 ருபி சேலஞ்சு நீங்கள் எடுக்கலாம். ஸோ அப்படி 100வது நாள் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5500 ரூபா 50 ரூபா வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 200வது நாளில் 20,000 ரூபா வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 250வது நாளில் வந்து 31,000 ரூபாய் சில்லற. இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300வது நாளில் 45,000 ரூபா, 365வது நாளில் 66,000 ரூபா அப்படின்னு சொல்லி வருங்க. ஸோ நீங்கள் காசாக கொண்டு போய் கொடுத்தப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஒரு சவரன் வாங்கலாம், வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரத்தை எல்லாமே சேர்த்து பார்க்குறப்போ ஒரு 60,000 ரூபாய் கிட்ட வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சவரன் வாங்கிக்கலாங்க ஈஸியாக. 365 நாள் எடுத்து வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நானே ஃபாலோ பண்ணேன், ஒரு 100 டேஸ் வரைக்கும் கொண்டு போகிறதே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்ததுங்க. ஆனால் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நகை வாங்கணுங்கிற அந்த தாட்டில் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் சேவ் பண்ண முடியும். ஸோ வந்து 100 நாள் வரைக்குங்கிறது கண்டிப்பாக முடியும். 100 நாளுக்கு மேலேங்கிறது உங்களுடைய வீட்டு வருமானத்தை பொறுத்து, உங்கள் கையில் பணம் சேர்றதை பொறுத்து நீங்கள் வந்து இந்த சேலஞ்ச் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து மணி சேலஞ்ச் வச்சு கூட நீங்கள் வந்து வாங்கலாம். இப்போ வந்து எப்படின்னா மனசில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு 4 கிராமாவது நம்ம சொந்தமாக இல்லத்தரசியாக சேவ் பண்ணி வாங்கணும், இல்லை நம்ம வந்து சம்பாரித்து சிறு சிறுக வந்து சீட்டு போட்டாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் எளிமையாக வந்து கோல்டு சேர்த்த முடியுங்க. இது வந்து எல்லாத்துனாலையும் கண்டிப்பாக முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், மைண்டில் கண்டிப்பாக நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு மட்டும் தான் உங்களுக்கு வரணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தா பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸு. உண்டியல் சேவிங்ஸ்லாம் மாதம் மாதம் நான் அதை எடுத்து நான் வந்து மில்லிகிராமாக வாங்கி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு உண்டியலில் ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் உங்களால் சேவ் பண்ண முடியுது அப்படின்னா கையில் கிடைக்கிற சில்லறை, அதாவது பால் வாங்குறப்போ இல்லை மளிகை சாமான் வாங்குறப்போ இல்லை வந்து காய்கறியெல்லாம் வாங்குறப்போ உங்கள்கிட்ட கையில் கிடைக்கிற சில்லறை ஒரு 10 ரூபாயாக இருந்தால் கூட, எங்கள் அப்பா சின்ன வயசில் சொல்லியிருக்காருங்க நான் ஸ்கூல் படிக்கிறப்போ, அதாவது ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்துனா தான் 10 ரூபா, 10 10 ரூபாய் சேர்த்துனா தான் 100 ரூபா, 100 100 சேர்த்துனா தான் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் தான் சின்ன வயசுலேருந்தே சேவ் பண்ணணும், அதாவது அதிகமாக செலவு பண்ணாமல் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உண்டியலில் 10 ரூபா கிடச்சா கூட நீங்கள் அது போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதத்தில் உங்களால் 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்குள்ளே உங்களால் சேவ் பண்ண முடியுது. இல்லை 500 ரூபாயிலிருந்து ஒரு 800 ரூபா வரைக்கும் சேவ் பண்ண முடியுதுன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு 100 மில்லிகிராமில் கூட உங்களுக்கு காயின் கிடைக்குது. அப்படி இல்லை பட்சத்தில் நீங்கள் வந்து டிஜி கோல்டாக கூட நீங்கள் வந்து டேரெக்டாக கூட நீங்கள் பே பண்ணி டிஜி கோல்டு ஆப் மூலமாக கூட நீங்கள் வந்து கோல்டு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போல்லாம் கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க.
ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மனசை வச்சா மட்டும் போதும். கையில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மில்லிகிராமில் காயின் கிடைக்குது, இல்லை 100 ரூபாய்க்கு கூட டிஜி கோல்டு போட முடியும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஈஸியாக இந்த மெத்தடெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம கோல்டு வாங்கிக்கலாம் இல்லைங்களா? கோல்டு வாங்குறதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, டே பை டே கோல்டோட ரேட்டும் ஏறிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சருக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு அவசரத்துக்கு, மிடில் கிளாஸில் இருக்கிற நம்ம மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அவசரத்துக்கு தேவைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம யாருடைய கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கையில் ஒரு கோல்டு இருந்ததுன்னா. ஸோ அதனால தாங்க சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டு வச்சு நியூ கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. அதாவது பழைய நகையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் புதுசாக மாற்றணும் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா ஒரு 11 மாதம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். அதாவது old gold one time investment சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நிறையா கடையில் இருக்குது. ஒரு நல்ல நம்பிக்கையான கடையில் நீங்கள் பார்த்து ஒரு டைம் வந்து இப்போ ஒரு பவுன் இருக்குது அப்படின்னா அதை வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்துலேருந்தே நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இருந்தாலுமே 11 மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லாக செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி வாங்குறது மூலமாகவும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு செய்கூலி சேதாரம் மிச்சமாகும். ஒரு 8,000லேருந்து 10,000 ரூபா நம்மளுக்கு மிச்சப்படுத்த முடியும். அதே போல் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் 10,000 ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கூட 10,000 ரூபாய் கையில் இருந்தால் கூட நீங்கள் அப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு 11 மாதம் கழித்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டு எப்பயுமே நம்ம சேஞ்ச் பண்ணுறப்போ வந்து அதாவது நீங்கள் வந்து ஓல்டு கோல்டு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்டு எவ்வளோ, எப்படி வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து கவனமாக கவனித்து நீங்கள் வந்து அந்த ஓல்டு கோல்டு வந்து வச்சு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டு வச்சு சிலரெல்லாம் நியூ கோல்டு வாங்குறாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வச்சு வாங்குறாங்க. ஸோ வந்து அப்படி இருக்கிற பட்சத்தில் சீக்கிரமாக உங்களால் வந்து வட்டியும் அசலும் வந்து சீக்கிரமாக கட்டிட்டு திருப்ப முடியும் அப்படின்னா நீங்கள் ஓல்டு கோல்டு வச்சு நீங்கள் வந்து நியூ கோல்டு வாங்கிக்கிங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து பேங்க்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா பழைய நகை வச்சு நீங்கள் புதுசு வாங்குறீங்கன்னா இப்போ வந்து ஒரு 3 சவரன் வச்சு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை கொண்டுட்டு போய் நீங்கள் என்ன கடையில் கொடுத்து ஒரு அர்ஜென்ட்டாக இருந்தால் அப்போவே நகை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த 1 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கூட நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10-11 மாதம் கழிச்சு கூட நீங்கள் வந்து வித்தவுட் வேஸ்டேஜில் கூட வாங்கிக்கலாங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பழைய நகையை வைத்து புதிய நகை வாங்குவது வந்து சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக வட்டி கட்டாமல் அசலை கட்டி திருப்பிக்க முடியும் அப்படிங்கிறவங்க இது ட்ரை பண்ணலாங்க. அப்படி இல்லாமல் வந்து கொஞ்சம் லேட்டாகும், ஒரு 2 வருஷத்துக்கிட்ட ஆயிரும், நான் வந்து இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வச்சு நான் வந்து புது தங்கம் வாங்குறேன் அப்படின்னா அதுக்குடைய வட்டியெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்குறப்ப ரொம்ப அதிகமாயிரும். அதுக்கு நீங்கள் சிறுக சிறுக சீட்டே போட்டு வாங்கிக்கலாம். அதனால் வந்து சீக்கிரமாக உங்களால் அடைச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஓல்டு கோல்டு வச்சு மெத்தடை வச்சு நீங்கள் வந்து நியூ கோல்டு வாங்கிக்கலாங்க. இது ஒரு நல்ல மெத்தடு தான். ஆனால் வந்து சீக்கிரமாக வாங்க முடியும் மட்டும்தான். ஆனால் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் என்னால் வந்து கடனை 1 லட்சம் அடைக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த முறையாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இது மாதிரி பல வழிகளில் வந்து நம்ம வந்து கோல்டு வந்து சேமிக்க முடியுங்க. ஸோ வந்து 500 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சீட்டு போட்டு வாங்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து 1 ருபி சேலஞ்ச் மாதிரி வச்சு கூட வாங்கலாம். இல்லை உண்டியல் சேவிங்ஸில் வச்சு கூட மாதம் மாதம் ஒரு 100 மில்லிகிராமில் வாங்கியிருக்கலாங்க.
சரிங்களா? அதே போல் 100 மில்லிகிராமுன்னு சொல்லி தோணுங்க. 10 டைம் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 கிராமுங்க. பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக வந்து நீங்கள் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாகவும் வாங்குற மாதிரி இருக்கும் 100 மில்லிகிராமில். ஏன்னா இப்போ 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே 100 மில்லிகிராம் காயின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் மாதம் மாதம் ஒரு 800 ரூபா 700 ரூபா நம்ம வந்து மிச்சப்படுத்தி 100 மில்லிகிராம் வாங்குறப்போ 10 டைம் பார்த்திங்கன்னா 1 கிராம் அசால்ட்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. அதே போல் பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு 100 ரூபா கையில் இருந்தால் கூட நம்ம வந்து கோல்டாக அதை வந்து மாற்றி வச்சுக்க முடியும். அதை டைம் முடிகிறப்ப நம்ம போய் வாங்கிக்கலாம். அதே போல் தாங்க பழைய கோல்டை வச்சு புதுசாக உங்களால் வாங்க முடியும், சீக்கிரமாக வாங்கிக்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட கையில் அமௌண்ட்டாக இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து இப்போ கட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 10 மாதம் 11 மாதம் கழிச்சு வித்தவுட் வேஸ்டேஜில் வாங்கிக்கலாம். அதே போல் ஓல்டு கோல்டு இருந்ததுன்னா அதை அவசரப்படாமல் நம்ம மூலமாக வாங்கிக்கலான் இருந்ததுன்னா அந்த ஓல்டு கோல்டு அப்படியே நம்ம நியூவாக மாற்றிக்கலாம், எந்த ஒரு செய்கூலி சேதாரமும் இல்லாமல். ஸோ இது மாதிரி பல வழிகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ஏதோ நமக்கு எது வந்து செட் ஆகும், நமக்கு எது பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து இல்லத்தரசிகள் நல்லா உட்காந்து யோசித்து முடிவு பண்ணி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி கூட நீங்கள் இதில் ஏதாவது வழியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கோல்டு சேமிக்க ஆரம்பிங்க. சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சருக்கு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுடைய பசங்க பிள்ளைங்களுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.